கனடாவில் அறிமுகம் செய்யப்பட்டுள்ள புதிய புலம்பெயர்தல் விதிகள் நேற்று முன்தினம் முதல் அமலுக்கு வந்துள்ளன. இதன் காரணமாக கனடாவில் உணவகங்கள் உட்பட பல நிறுவனங்களை நடத்துவோருக்கு நெருக்கடி நிலைமை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. புலம்பெயர் பணியாளர்கள் இல்லாவிட்டால் தாங்கள் உணவகங்களையே மூட வேண்டிய நிலை ஏற்படும் என பல உணவக உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். பல பணிகளில் தட்டுப்பாடு நிலவும் நிலையிலும் கனடா அரசு குறைந்த ஊதிய தற்காலிக பணியாளர்களின் எண்ணிக்கையை குறைக்கும் நடவடிக்கையில் தீவிரமாக உள்ளது. அந்த குறைந்த ஊதிய தற்காலிக பணியாளர்கள் பலருடைய பணி அனுமதி காலாவதியாக இருக்கும் நிலையில் அவர்கள் அனைவரையும் மீண்டும் பணிக்கு எடுக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. அத்துடன் ஒரு வருடத்துக்கு தான் பணி அனுமதிகளும் வழங்கப்பட உள்ளன. இவ்வாறான நிலையில் பணி வழங்குவோர் புதிதாக பணியாளர்களை பணிக்கு எடுத்து அவர்களுக்கு பயிற்சி கொடுக்கும் நிலையும் காணப்படுகிறது. அரசின் குறைந்த ஊதிய தற்காலிக பணியாளர்கள் எண்ணிக்கையை குறைக்கும் திட்டத்தால் புலம்பெயர் தொழிலாளர்கள் கடும் அவதிக்குள்ளாக இருப்பதுடன் பல தொழில்கள் மூடப்படும் அபாயமும் உள்ளது. கனடாவுக்கு வரும் குறைந்த ஊதிய தற்காலிக பணியாளர்கள் மற்றும் நிரந்தர குடியிருப்பு அனுமதி பெறுவோரின் எண்ணிக்கையை குறைக்க திட்டமிட்டுள்ளதாக பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அண்மையில் அறிவித்தார். கனடாவில் எங்கெங்கு வேலையில்லா திண்டாட்ட வீதம் 6% அதிகமாக உள்ளதோ அங்கெல்லாம் வெளிநாட்டவர்களுக்கு பணி அனுமதிகள் வழங்கப்பட மாட்டாது என கூறியுள்ளார். பருவகால பழங்கள் பறிக்கும் பணி, கட்டுமானம் மற்றும் சுகாதாரத்துறைக்கு மட்டும் இந்த விதியிலிருந்து விலக்கு அளிக்கப்படுகிறது. ட்ரூடோ வெளியிட்ட அறிவிப்பில் கனேடிய பணி வழங்குவோர் வேலைக்கு எடுக்க அனுமதிக்கப்படும் குறைந்த ஊதிய தற்காலிக பணியாளர்களின் எண்ணிக்கை 20% 10% குறைக்கப்படும் என தெரிவித்துள்ளார்.